Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி தாங்க பார்க்க போகிறோம். ஆந்திராவில் ஹோட்டல்லேருந்து மெஸ்ஸு வரைக்கும் நீங்கள் எந்த மீல்ஸ் வாங்கினாலும் இந்த பருப்பு பொடியை வச்சு கொடுப்பாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது செய்யறது ரொம்ப ஈஸி தான். நமக்கு குழம்பு ரசம் எல்லாம் வைக்க டைம் இல்லாதப்போ இந்த பருப்பு பொடியோட நல்லெண்ணெயோ இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சூப்பரான பருப்பு பொடியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பருப்பு பொடி செய்யறதுக்கு பேனில் 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த கப்பில் பருப்பு அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பருப்பையுமே அளந்து எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசம் வந்து செவக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பருப்பை நல்லா வறுத்துட்டேங்க. நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக செவக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக இந்த மாதிரி நிறம் மாறி நல்லா பருப்பு வறுபட்டுறணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துட்ருக்கேன். நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா நிறமும் மாறி வர ஆரம்பிச்சிருச்சு. வறுபட்ட பருப்பை நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேங்க. எந்த பவுலில் துவரம் பருப்பு அளந்தமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் பேனில் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நிறம் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, பாசி பருப்பையும் சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். பருப்பு எல்லாத்தையுமே ஒன்னா போட்டு வறுத்துட்டோம்னா ஒவ்வொரு பருப்பு ஒவ்வொரு மாதிரி வறுபடுற டைமிங் மாறுபடும். ஒரு பருப்பு நல்லா வறுபட்டுரும், ஒரு பருப்பு வறுபடாம இருக்கும். அதனாலதான் நம்ம தனித்தனியா பேன்ல சேர்த்து வறுத்துக்கிறோம். இப்ப பாசி பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதையும் நம்ம துவரம் பருப்பு போட்டு வச்சிருக்கிற பிளேட்லயே மாத்தி வச்சுக்கலாம். 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதையும் நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எல்லா பருப்பையுமே மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்பதான் ஈவனா நம்மளுக்கு வறுபட்டு வரும். இப்ப பொட்டுக்கல்லையும் நல்லா வறுத்துக்கிறேன். பொட்டுக்கல்லையும் பாத்தீங்கன்னா நல்லா நிறம் மாறி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. பொட்டுக்கல்ல உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்டா இருக்கும். பாசி பருப்பும் துவரம் பருப்பும் ஈக்குவலா எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தங்க பருப்பு பொடியில உளுந்து சேர்ப்பாங்க, கடலை பருப்பு சேர்ப்பாங்க. நார்மலாவே பருப்பு பொடிக்கு துவரம் பருப்பும் பாசி பருப்பும் தான் மெயினா ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணும்னா 1/4 கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் 1/4 கப் கடலை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்ப பொட்டுக்கடலை பாத்தீங்கன்னா நல்லா நிறம் மாறி வந்துருச்சு. இதையும் நம்ம பருப்போடவே சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் மாத்தி வச்சுட்டேன். இப்ப அதே பேன்ல ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறுகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப கருவேப்பிலையும் நல்லா மொறுகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு கருவேப்பிலையை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா கை வச்சு உடச்சு பாத்தீங்கன்னா கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு உடையணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப அதே பேன்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் நல்லா வெடிச்சு நல்லா பொரிஞ்சோடனே அதையும் அதே பிளேட்டுக்கு நான் மாத்தி வச்சுக்கிறேங்க. இதோடவே 6-7 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு பொடி நல்லா காரமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 6-7 வரமிளகா சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிளகாயும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பூண்டை மட்டும் லைட்டாக ஆயிலில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாங்க. நம்ம ட்ரையாக பூண்டை வறுத்தோம்னா ஃபுல்லாக வந்து வறுபடாமல் லைட்டாக அந்த ஈரத்தன்மை இருக்கும். ஈரத்தன்மையோட நம்ம பருப்பு பொடி ரெடி பண்ணி வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால பூண்டை மட்டும் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் நெய் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு 10ல இருந்து 15 பல்லு பூண்டு வந்து நான் சேர்த்துருக்கேங்க. பூண்டை சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துலயே பூண்டு நல்லா இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. இதையும் வெளியே எடுத்துருவோம். நான் இன்னைக்கு கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணியிருக்கிறனால 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சின்ன பிட் அளவுக்கு கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடி பெருங்காயமாக இருந்தால் ட்ரையாகவே வறுத்துக்கோங்க. பெருங்காய பவுடர் சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ட்ரையாக வறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்து வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சின்ன பீஸ் அளவுக்கு பெருங்காய கட்டி வந்து சேர்த்துருக்கேன். நெய்யில் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கலாம். பெருங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வெளியே எடுத்துட்றேன். இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேங்க. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக இருக்கிற அளவுக்கு நமக்கு வறுபட்டுருக்குன்னு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க எல்லா பருப்புமே நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்தாலே பொடி ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு இருக்காது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் ட்ரையாக மிக்சி ஜாரை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வறுக்காம தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்தால் உப்பையும் லைட்டாக பேனில் ஒரு நிமிஷம் போல் ரோஸ்ட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்க, நம்ம பருப்பு பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. திரித்திரியாக இருக்கக்கூடாது, நமக்கு நல்லாவே நைஸ் ஆயிடணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பாட்டோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, ஆந்திரா ஸ்பெஷல் சூப்பரான பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண பருப்பு பொடியை இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். சூடாக இருக்கும் போதே நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா லைட்டாக வேர்த்து போன மாதிரி ஆகிடும். தட்டில் இந்த மாதிரி கொட்டிட்டு நம்ம ஆறுனதுக்கு அப்புறமா ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு பொடி பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். இதில் நம்ம பருப்பு பொடியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஏர்டைட்டான கண்ணாடி கிளாஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் ரொம்ப நாள் ஆனாலும் கெடாமல் நம்மளுக்கு அப்படியே ஃப்ரெஷ்னஸோடு இருக்கும்.
இப்போ நம்ம பருப்பு பொடியை இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இந்த பொடி எனக்கு ஒரு 2 மாதத்துக்கு கண்டிப்பாக வருங்க. இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு டைம் இல்லாதப்போ சாதத்தோட இந்த பொடியை மட்டும் வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசையோட நீங்கள் இட்லி பொடி மாதிரி வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் பருப்பு பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு சுட சுட சாதத்தோட 2 ஸ்பூன் அளவுக்கு பருப்பு பொடியை சேர்த்துட்டு நல்லா நிறைய நெய் விட்டு நல்லா கலந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் சூப்பர் டேஸ்டியான இந்த ஹெல்த்தியான பருப்பு பொடியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.